வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 16, 2026.
ஆமா, மத்திய கிழக்கு ஒரு மாதிரி கொதிநிலையில இருக்குன்னே சொல்லலாம்.
கரெக்ட். அணு ஆயுத போர் பதற்றம், உள்நாட்டு புரட்சின்னு ஒரே நேரத்துல பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களை வச்சு இந்த சிக்கலான புவிசார் அரசியல் சூழ்நிலைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
சரி.
எனக்கு தோணுது, மத்திய கிழக்கோட தற்போதைய நிலைய புரிஞ்சுக்க நாம ஒரு மூன்று புதிர்களை விடுவிக்க வேண்டியிருக்கு.
ஓஹோ, புதிர்களா? சொல்லுங்க, கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
முதல் புதிர், ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது யுஏஇ, அமெரிக்கா, சீனான்னு இரண்டு பெரிய குதிரைகள்ல ஒரே நேரத்துல எப்படி சவாரி செய்யுது?
முக்கியமான கேள்வி.
இரண்டாவது புதிர், போன வருஷம் நடந்த ஈரான் இஸ்ரேல் போர். அந்த 12 நாள் சண்டைக்கு பிறகு உண்மையிலே ஜெயிச்சது யாரு?
அது இன்னும் பதிலில்லாத கேள்வி.
ஆமா. கடைசி புதிர், ஈரான் மக்கள் தங்கள் ஆட்சியே எதிர்க்கிற அவங்களோட புரட்சி எங்க போய் முடியும்?
சொல்லப்படுது.
சரியா சொன்னீங்க. இந்த மூன்று புதிர்களுக்குமான விடைகளை இணைச்சாதான் மத்திய கிழக்கோட முழுமையான சித்திரம் நமக்கு கிடைக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல யுஏஇயோட ஆட்டத்துல இருந்து ஆரம்பிப்போம். இது உண்மையிலேயே ஒரு கயிறு மேல நடக்கிற வித்த மாதிரி இருக்கு.
ஆமா, ரொம்ப நுட்பமான ஒரு ஆட்டம்.
ஒரு பக்கம் அமெரிக்காவோட நெருங்கிய நட்பு நாடா காட்டிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சீனாக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறாங்க. நீங்க அனுப்பின ஒரு கட்டுரையில அபுதாபில இருக்கிற ஒரு முக்கிய ராணுவ தளத்துல சீனாவோட மக்கள் விடுதலை ராணுவ வீரர்கள் இருக்கிறதா அமெரிக்க உளவுத்துறை சந்தேகப்படுதுன்னு போட்டிருக்கு.
ஆமா, அந்த தகவல் இருக்கு. அது மட்டும் இல்ல, கலீஃபா துறைமுகத்துல சீனாவோட அரசு நிறுவனமான காஸ்கோ ஒரு முனையத்தையே இயக்குது.
இவ்வளவு நடந்த பிறகும் யுஏஇயோட அரசு நிறுவனமான G42 அமெரிக்காவோட அதிநவீன என்விடியா ஏஐ சிப்களை வாங்க அனுமதி வாங்குது. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் அவங்களோட ராஜதந்திரத்தோட உச்சம். அதாவது அவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களை இரண்டு வல்லரசு நாடுகளுக்கும் தவிர்க்க முடியாதவங்களா மாத்திக்கிறாங்க.
தவிர்க்க முடியாதவங்களா?
ஆமா. சீனாவுக்கு அவங்களோட ராணுவ மற்றும் வர்த்தக நலன்களுக்கு மத்திய கிழக்குல ஒரு பாதுகாப்பான தளம் தேவை. அந்த இடத்த யுஏஇ கொடுக்குது.
சரி.
அமெரிக்காவுக்கு தொழில்நுட்பம், நிதி மற்றும் மிக முக்கியமா இஸ்ரேலுடனான உறவுல யுஏஇ ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனால ரெண்டு பேருமே யுஏஇய முழுமையா பகைச்சுக்க விரும்பல.
அப்போ மற்ற வளைகுடா நாடுகள் செய்யாத எதை இவங்க வித்தியாசமா செய்யறாங்க? சவுதி அரேபியா, கத்தார் கூட தான் அமெரிக்காவோட நெருக்கமா இருக்க முயற்சி செய்யறாங்க.
அங்கதான் ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் வந்து அமெரிக்காவோட நேட்டோ அல்லாத முக்கிய நட்பு நாடு, அதாவது மேஜர் நான் நேட்டோ அலைங்கிற அந்தஸ்தை பெற முயற்சி செஞ்சாங்க.
ஆமா, அந்த அந்தஸ்து கிடைச்சா நிறைய ராணுவ உதவிகள் கிடைக்கும் இல்லையா?
கரெக்ட். ஆனா யுஏஇ எங்களுக்கு இந்த லேபிள்லாம் தேவையில்லை, நாங்க அதை விட பெரிய சக்தின்னு நினைக்கிறாங்க.
ஒரு விதத்துல தங்களை ஒரு தனித்துவமான சமமான பார்ட்னரா நிலைநிறுத்திக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், எனக்கு இது புரியல. அமெரிக்கா தன்னோட முக்கியமான எதிரியான சீனாவுடன் ராணுவ உறவு வச்சிருக்கிற ஒரு நாட்டை எப்படி கண்டிக்காம இருக்க முடியும்? இதுக்காகத்தானே இஸ்ரேலோட சமரசத்துக்காக உறுதியளிக்கப்பட்ட F-35 போர் விமான ஒப்பந்தத்தையே அமெரிக்கா நிறுத்தி வச்சது. ஆனா இப்போ ஏஐ சிப் விற்க அனுமதி கொடுக்குது. இதுல ஏதோ லாஜிக் இல்லையே.
நீங்க கேக்குறது ஒரு சரியான கேள்வி. F-35 ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டது உண்மைதான். அதுக்கு காரணம் அந்த விமானங்களோட தொழில்நுட்பம் சீனாவுக்கு போயிடுமோங்கிற அமெரிக்காவோட பயம்.
சரி.
ஆனா ஏஐ சிப்கள் விஷயம் வேற. G42 நிறுவனம் சீனாவோட என்ன தொடர்பும் இல்லாத வகையில தங்களோட செயல்பாடுகளை மாற்றி அமைப்போம்னு அமெரிக்காவுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கு.
ஓ, அப்படியா?
ஆனா இதை தாண்டி ஒரு பெரிய காரணம் இருக்கு. அதுதான் இஸ்ரேலுடனான யுஏஇயின் உறவு.
இஸ்ரேல் உறவா?
ஆமா, அமெரிக்காவோட அரசியல் வட்டாரங்கள்ல யுஏஇய இஸ்ரேலின் தங்க பையன், அதாவது இஸ்ரேல்ஸ் கோல்டன் பாய் அப்படின்னு தான் பாக்குறாங்க. இந்த உறவு அவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமா இருக்கு. மற்ற அரபு நாடுகள் செய்ய தயங்குறத செஞ்சு காட்டினதால அமெரிக்கா அவங்க மேல ஒரு மென்மையான போக்க கடைபிடிக்குது.
நீங்க சொன்னது போல இஸ்ரேலுடனான உறவு தான் யுஏஇக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம். இந்த உறவு ஆப்ரஹாம் ஒப்பந்தங்கள் மூலம் உருவானது. மத்திய கிழக்குல ஒரு புதிய அமைதியை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கப்பட்டது.
ஆமா, ஆனா
ஆனா அந்த அமைதி கனவை கடந்த ஆண்டு நடந்த ஒரு நிகழ்வு முற்றிலுமா சிதைச்சிடுச்சு. இப்போ நாம நம்மளோட இரண்டாவது புதிருக்கு வருவோம். ஜூன் 2025ல நடந்த ஈரான் இஸ்ரேல் போர்.
ஆமா, அந்த 12 நாள் போர்ற பிராந்தியத்தோட கணக்கே மாத்திடுச்சு. ஜூன் 13, 2025ல இஸ்ரேல் திடீர்னு ஈரானோட அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்கள் மேல ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை தொடங்குச்சு.
பதிலுக்கு ஈரான் சும்மா இருக்கலையே.
இல்லவே இல்ல. 550க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட தற்கொலை படகு ட்ரோனுகளை வச்சு இஸ்ரேலை தாக்குச்சு.
ஒரு நிமிஷம், 550 பாலிஸ்டிக் ஏவுகணைகளா? அந்த எண்ணை சாதாரணமா பார்க்க முடியாதே.
அந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதல். இஸ்ரேலோட அயன் டோம் மாதிரியான அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளையே திணறடிக்கிற ஒரு முயற்சி.
அதாவது ஒரே நேரத்துல பல ஏவுகணைகளை ஏவி அந்த பாதுகாப்பு அமைப்பை உடைக்க பார்த்தாங்க, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அதே போல 1000 தற்கொலை படகு ட்ரோனுங்கிறது கடற்பாதைகளை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல். இது வெறும் ராணுவ இலக்குகள் மேல நடந்த தாக்குதல் மட்டும் இல்ல, நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் பொருளாதாரத்தையும் நிலைகுலைய வைக்கிற ஒரு திட்டமிட்ட செயல்.
போர் தீவிரமானதும் அமெரிக்கா நேரடியா உள்ள வந்துடுச்சு.
ஆமா, ஜூன் 22ல அமெரிக்கா நேரடியா உள்ள வந்து ஈரானோட 3 முக்கிய அணுசக்தி தளங்களை தாக்குச்சு. பதிலுக்கு ஈரான் கத்தார்ல இருந்த அமெரிக்கா ராணுவ தளம் மேல ஏவுகணை வீசுச்சு.
கடைசியில அமெரிக்காவோட அழுத்தத்தால ஜூன் 24ல போர் நிறுத்தம் ஏற்பட்டது.
ஆமா.
சரி, இந்த போர்ல யாருக்கு என்ன பாதிப்பு? தரவுகள் என்ன சொல்லுது?
இரண்டு தரப்புக்குமே பெரிய பாதிப்பு. ஈரானை பொறுத்தவரை நாட்டான்ஸ், இஸ்பஹான், போட்டோவுல இருந்த அவங்களோட அணுசக்தி மையங்கள் கடுமையா சேதமடைஞ்சது. ஆனா முழுமையா அழிக்கப்படல.
ஓ.
பல முக்கிய ராணுவ தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டாங்க. 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தாங்க. இணையம் முடக்கப்பட்டது. ஆனா இது எல்லாத்தையும் விட பெரிய இழப்பு ஈரானோட வெல்ல முடியாத சக்திங்கிற பிம்பம் உடைக்கப்பட்டதுதான்.
என்ன அது? இஸ்ரேல் தரப்புல அவங்களோட பாதுகாப்பு அமைப்பு ரொம்ப வலுவானதுன்னு சொல்வாங்களே.
எவ்வளோ வலுவானதா இருந்தாலும் ஒரே நேரத்துல நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வரும்போது சிலது உள்ளே நுழையத்தான் செய்யும். இஸ்ரேல்ல 32 பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. 3200க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சாங்க.
அப்படியா?
ஈரானிய ஏவுகணைகள் குடியிருப்பு பகுதிகள், ஒரு மருத்துவமனை மற்றும் முக்கியமா வைஸ்மேன் அறிவியல் கழகம்ங்கிற புகழ்பெற்ற ஆராய்ச்சி மையத்தை தாக்குச்சு.
நாட்டின் அறிவுசார மையத்தையே தாக்கியிருக்காங்க.
ஆமா, அது ஒரு குறியீட்டு ரீதியான செயல். ஆனா இஸ்ரேலி ராணுவத்தோட கடுமையான தணிக்கை காரணமா சேதத்தோட முழுமையான விவரம் இன்னும் வெளியே வரல.
அப்போ இந்த போர் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணல, யாருமே முழுசா ஜெயிக்கல. இது பதற்றத்தை இன்னும் அதிகமாக்கிடுச்சுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா, இது ஒரு தீர்க்கப்படாத சண்டை. இந்த போரோட பொருளாதார சேதம், ராணுவ இழப்பு, அப்புறம் ஆட்சியின் மேல மக்களுக்கு ஏற்பட்ட அவநம்பிக்கை.
இதெல்லாம் தான் நாம இப்ப பார்க்க போற மூன்றாவது புதிரான ஈரானுக்குள் நடக்கிற உள்நாட்டு குழப்பங்களுக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சது.
கரெக்ட்.
ஆமா, ஈரானோட நாணயமான ரியாலோட மதிப்பு பயங்கரமா சரிஞ்சதை தொடர்ந்து டிசம்பர் 2025 இறுதியில ஆரம்பிச்ச பொருளாதார போராட்டங்கள் இப்போ ஒரு முழுமையான மக்கள் புரட்சியா மாறியிருக்கு. ஆதாரங்கள்ல ஒண்ணு ஈரான் முழுமையான அமைப்புச் சரிவின் இறுதி கட்டத்துல இருக்குன்னு சொல்லுது. இது சாதாரண போராட்டம் மாதிரி தெரியலையே.
இல்லவே இல்ல. இது சீர்திருத்தம் கேட்கிற போராட்டம் கிடையாது. இது ஒட்டுமொத்த ஆட்சியையும் தூக்கி எறியச் சொல்லி கேட்கிற ஒரு புரட்சி.
நாடு முழுக்க பரவியிருக்கான்.
ஆமா, நாடு முழுக்க 348க்கும் மேற்பட்ட இடங்கள்ல போராட்டங்கள் பரவி இருக்கு. அரசாங்கத்தோட பதில் மிருகத்தனமா இருக்கு. சுட்டுக் கொல்லும் கொள்கையை பின்பற்றுறாங்க.
அதுலயும் போராளிகளை கடவுளின் எதிரிகள்னு முத்திர குத்துறதா ஒரு தகவல் இருக்கே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது ஒரு கொடூரமான சட்ட ஆயுதம். அவங்க மொஹரேப் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நேரடி அர்த்தம் கடவுளுக்கு எதிரான போர் செய்பவர் அல்லது கடவுளின் எதிரி.
இது வெறும் பேர் இல்லையா?
இல்ல, ஈரானிய சட்டப்படி ஒருத்தருக்கு இந்த முத்திரை குத்தப்பட்டா அவங்களுக்கு உடனடியாக மரண தண்டனை விதிக்க அரசுக்கு அதிகாரம் கிடைச்சிடுது. அதனால விசாரணையே இல்லாம போராட்டக்காரர்களை தூக்கில போட இந்த சட்டத்தை ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
இந்த அடக்குமுறைகளை எப்படி உலகத்துக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க?
ஒரு அதிநவீன டிஜிட்டல் போர் தந்திரத்தை கையாள்றாங்க. இது வெறும் இன்டர்நெட்டை ஆஃப் பண்றது இல்ல.
வேற மாதிரியா?
ஆமா, இத ஒப்புதல் பட்டியல் அமைப்பு, அதாவது ஒயிட் லிஸ்ட் சிஸ்டம்னு சொல்றாங்க.
அப்படின்னா வெளி உலகத்துடனான தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டு விடும் இல்லையா? ஒரு டிஜிட்டல் சிறைச்சாலை மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது ஒரு டிஜிட்டல் சிறைச்சாலை தான். அரசு இணையதளங்கள், வங்கி சேவைகள் மாதிரி உள்நாட்டுக்கு தேவையான சில தளங்கள் மட்டும் வேலை செய்யும்.
இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மாதிரி மக்கள் ஒருத்தருக்கொருத்தர் தகவல் பரிமாறிக்கிற சர்வதேச தளங்கள் எல்லாமே முடக்கப்படும்.
மக்கள் ஸ்டார்லிங்க் மாதிரி சேட்டலைட் இன்டர்நெட் பயன்படுத்த முயற்சி செஞ்சா?
ரஷ்யா அல்லது சீன தயாரிப்பு ஜாமிங் கருவிகளை வச்சு அதையும் தடுக்கறாங்க. இந்த டிஜிட்டல் இருட்டடிப்புக்கு பின்னால தான் அசல் கொடூரங்கள் நடக்குது. ஆதாரங்கள் படி ஆம்புலன்ஸ்களை பயன்படுத்தி பாதுகாப்பு படையினரை கொண்டு போறாங்க. மருத்துவமனைகளுக்குள்ள நுழைஞ்சு காயமடைஞ்ச போராட்டக்காரர்களை கைது செய்யறாங்க.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. இப்போ எனக்கு ஒரு கேள்வி வருது.
கேளுங்க.
ஈரான் உள்நாட்டுல இவ்ளோ பலவீனமா இருக்கு. ராணுவ ரீதியா போருக்கு பிறகு ஒரு பின்னடைவுல இருக்கு. இந்த நேரத்துல அதோட எதிரி நாடுகளான சவுதி அரேபியா, UAE போன்ற வளைகுடா நாடுகள் ஏன் ஒன்னு சேர்ந்து அமெரிக்காவோட உதவியோட ஈரானை தாக்கக்கூடாது? இதுதானே சரியான சந்தர்ப்பம்.
இதுதான் மத்திய கிழக்கோட மிகப்பெரிய முரண்பாடு. பொதுவெளியில ஈரானை எதிரியா பார்த்தாலும் ஒரு முழுமையான அமெரிக்க தாக்குதலை வளைகுடா நாடுகள் விரும்பவே இல்ல.
விரும்பலையா?
இல்ல, சொல்லப்போனா அப்படி ஒரு தாக்குதல் நடக்காம இருக்கணும்னு அமெரிக்காவுக்கு தனிப்பட்ட முறையில கடுமையான அழுத்தம் கொடுக்கறாங்க. இதுக்கு 4 முக்கிய காரணங்கள் இருக்கு.
ஓகே, அது என்னென்ன காரணங்கள்?
முதல் காரணம் குறுக்கு சண்டையில சிக்கும் அபாயம். அமெரிக்கா ஈரானை தாக்க ஆரம்பிச்சா ஈரானோட முதல் பதிலடி எங்க இருக்கும்?
சுத்தி இருக்கிற அமெரிக்க ராணுவ தளங்கள் மேலதானே?
கரெக்டு. கத்தார், பஹ்ரைன், UAE, சவுதியில இருக்கிற அமெரிக்க ராணுவ தளங்கள் மேல தான் இருக்கும். அப்படி நடக்கும்போது அந்த தாக்குதல்கள் வெறும் ராணுவ தளங்களோட நிக்காது. பக்கத்துல இருக்கிற எண்ணெய் வயல்கள், துறைமுகங்கள், நகரங்கள்னு எல்லாமே பாதிக்கப்படும்.
அதாவது அடுத்தவங்க சண்டையில நாம ஏன் நடுவுல மாட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, அவங்களோட பல ட்ரில்லியன் டாலர் உள்கட்டமைப்பு அழிஞ்சு போக்கும். இரண்டாவது காரணம் பொருளாதாரம்.
ஹார்மோஸ் ஜலசந்தி.
ஆமா, உலகத்தோட கடல் வழி எண்ணெய் வர்த்தகத்துல கிட்டத்தட்ட 20% அந்த சின்ன ஜலசந்தி வழியா தான் நடக்குது. போர் ஆரம்பிச்சா ஈரான் முதல் வேலையா அது மூடிடும்.
அப்படி நடந்தா எண்ணெய் விலை எங்கேயோ போயிடுமே.
ஒரு பேரலுக்கு $200-300 விண்ணுக்கு போயிடும். இது உலக பொருளாதாரத்தையே ஒரு பெரிய மந்த நிலைக்கு தள்ளிடும். அவங்க இப்ப கட்டி எழுப்பிட்டு வர்ற சுற்றுலா, வர்த்தகம் சார்ந்த பொருளாதாரம் மொத்தம் சரிஞ்சிடும்.
சரி, மூணாவது காரணம் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஈரானின் ஆட்சி கவிழ்ந்தால் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் மட்டுமே கேள்வி கேட்க முடியாத ஒரே சக்தியாக உருவெடுக்கும்னு மற்ற அரபு நாடுகள் பயப்படுறதா சொல்றீங்க.
ஆமா, அது உண்மைதான்.
அவங்க தானே இஸ்ரேலோட இப்போ நட்பு பாராட்டுறாங்களே.
நட்பு பாராட்டுறது வேற, ஒருத்தர் மட்டும் தனிக்காட்டு ராஜாவா இருக்கிறது வேற. இப்போதைக்கு ஈரான் ஒரு அச்சுறுத்தலா இருக்கிறதால இஸ்ரேலோட ராணுவ பலம் ஒரு வகையில கட்டுப்படுத்தப்படுது.
ஓ,
இஸ்ரேலை கேள்வி கேட்கவோ எதிர்க்கவோ எந்த சக்தியும் இருக்காது. அது அணுவாயுத பலம் கொண்ட ஒரே நாடா இருக்கும். இந்த அதிகார சமநிலையின்மை நீண்ட காலத்துல தங்களுக்கு நல்லதில்லைன்னு அரபு நாடுகள் நினைக்கிறாங்க.
அதனால ஒரு பலவீனமான ஈரான் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, ஒரு பலவீனமான கட்டுப்படுத்தப்பட்ட ஈரான் இருக்கிறது ஈரான் இல்லாத மத்திய கிழக்கை விட தங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க.
இது ரொம்ப நுட்பமான ஒரு கணக்கு. நாலாவது காரணம்.
அகதிகள் நெருக்கடி. ஈராக், சிரியாவிலிருந்து வந்த அகதிகளால யூரோப்பா எவ்வளவு பாதிக்கப்பட்டதுன்னு நாம பார்த்தோம். ஈரானோட மக்கள் தொகை கிட்டத்தட்ட 9 கோடி.
அதுல கொஞ்ச பேர் அகதிகளா வந்தாலே பெரிய பிரச்சனை தானே?
நிச்சயமா. அதுல வெறும் ஒரு 20-30 லட்சம் பேர் அகதிகளா மாறினாலே போதும், அண்டை நாடுகளால அதை சமாளிக்கவே முடியாது. ஒருவேளை அவங்க வளைகுடா நாடுகளுக்குள்ள வந்தா அது அவங்களோட சமூக பொருளாதார அமைப்பையே சீர்குழிச்சிடும்.
ஆமா, அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது.
அது அவங்களுக்கு ஒரு கெட்ட கனவு மாதிரி.
ஆக ஒரு மோசமான தற்போதைய நிலையை, அதாவது பேட் ஸ்டேட்டஸ்கோ நிர்வகிக்கிறது கணிக்க முடியாத ஒரு பெரிய போரை விட மேல்னு நினைக்கிறாங்க. இதத்தான் நீங்க நிர்வகிக்கப்பட்ட ஸ்திரத்தன்மையின்மைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், மேனேஜ்ட் இன்ஸ்டபிலிட்டி. இப்போ இருக்கிற நிலைமை மோசம்தான். ஆனா அவங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும். ஒரு போர் வந்தா என்ன நடக்கும்னே தெரியாது.
வெளிசக்திகளும் இதே தான் விரும்புறாங்களா?
ஆமா, ரஷ்யா, சீனா போன்ற வெளிசக்திகளும் இதே தான் விரும்புறாங்க. ஏன்னா இந்த நிலையில தான் அவங்களோட பொருளாதார மற்றும் மூலோபாய நலன்கள் பாதுகாக்கப்படுது.
அமைதியான மத்திய கிழக்கு அவங்களுக்கு வேண்டாம், ஆனா ஒரு பெரிய போரும் வேண்டாம். இந்த இழுபறி நிலைதான் அவங்களுக்கு லாபம்.
இன்னைக்கு நாம பார்த்ததுல இருந்து ஒண்ணு தெளிவா புரியுது. ஐக்கிய அரபு அமீரகத்தோட ராஜதந்திர ஆட்டம், ஈரான் இஸ்ரேல் போரோட தீர்க்கப்படாத விளைவுகள் மற்றும் ஈரானோட உள்நாட்டு புரட்சி.
இந்த மூணு புதிர்களும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சு மத்திய கிழக்க ஒரு கணிக்க முடியாத எதிர்காலத்தை நோக்கி தள்ளுது.
உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
நாம பார்த்த ஆதாரங்கள் இரண்டு வேறுபட்ட பாதைகளை காட்டுது. ஒரு பக்கம் ஒரு பெரிய பேரழிவு தவிர்க்கிறதுக்காக ஒட்டுமொத்த பிராந்தியமுமே இந்த மோசமான தற்போதைய நிலையை நிர்வகிக்க போராடுது.
சரி.
இன்னொரு பக்கம் குழப்பத்தோட மூலத்தையே அழிக்கிறதுக்கு இதுதான் தீர்மானமான தலையீடுக்கான சரியான தருணம்ங்கிற வாதமும் முன்வைக்கப்படுது. ஈரான்ல ஒரு வயதான தலைவர், அமெரிக்கால ஒரு கணிக்க முடியாத ஜனாதிபதி. இந்த சூழல்ல இந்த நிர்வகிக்கப்பட்ட ஸ்திரத்தன்மையின்மை இனிமேலும் நிர்வகிக்க முடியாம போனா என்னவாகும்? பிராந்தியம் எந்த பாதையில தடுமாறி விழும்?
இதுதான் நம்ம எல்லாரும் உன்னிப்பா கவனிக்க வேண்டிய கேள்வி.